Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை, சக்திகளை வந்து வெளியேற்றக்கூடியது, வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ்னஸை கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைய மூலிகைகள் இருக்குது. எந்த அளவுக்கு மருத்துவ குணங்களும் நிறைந்திருக்கு, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். இது மாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாட்களுக்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய விஷக்கடிகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது பல நாட்களாக இருக்கக்கூடிய எக்ஸிமா, அதுலேயும் மொத்தமாக ட்ரை எக்ஸிமா அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேருக்கு விரல் இடுக்குகளில் கொஞ்சம் ஒபீஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடியவங்க கால் விரல்கள் எல்லாமே வீங்கின மாதிரி இருக்கும். இல்லை டயபெட்டிஸ்னால, சர்க்கரை நோயினால் கால்களில் புண்கள் வருதுனாலும், தலையில் வந்து நமக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் பேசிக்காக டேண்ட்ரஃப் ஸ்டார்ட் ஆகும், அலோபேசியா ஏரேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய புழுவெட்டு ஸ்டார்ட் ஆகும், பற்களில் வீக்கம் இருக்குது, ஈறு வீக்கம் இருக்குது, டைஜஷன் அதாவது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் திருஷ்டிக்காக இந்த மூலிகையை பயன்படுத்தியிருப்போம். அதுதான் ஆகாச கருடன், கொல்லன் கோவை அப்படின்றது இதுக்கு இன்னொரு பெயர். ஆகாச கருடன் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக இது என்னென்னா, நம்ம வீட்டில் கட்டி மேலே வாசலில் வந்து நம்ம திருஷ்டிக்காக கட்டினோன்னா அது வந்து அது பாசிட்டிவ், நம்ம வீட்டில் வந்து நிறைய பாசிட்டிவ்னஸ் இருந்துச்சுன்னா அதிலிருந்து துளிர் விட்டு வளரக்கூடியது. இதுவே நெகட்டிவ் வந்து நம்ம வீட்டில் நிறைய இருக்கும்போது அது இந்த கிழங்கு என்ன ஆகும்னா கொஞ்ச நாளில் இது வந்து வாட ஆரம்பிச்சிரும். திரும்ப நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு கிழங்கை நம்ம வைக்கலாம். இது வந்து நம்ம பல வருடங்களாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மூலிகைகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை, சக்திகளை வந்து வெளியேற்றக்கூடியது, வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ்னஸை கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிறைய மூலிகைகள் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த ஆகாச கருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து சாகா மூலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மண்ணிலிருந்து தோண்டி எடுத்து நம்ம வாசலில் கட்டும் போதும் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து இது வந்து துளிர் விட்டு வளரக்கூடியது. அப்போ தான் நம்ம சொல்கிறோம் நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்படி செய்யக்கூடிய இந்த ஆகாச கருடன் கிழங்கில் எந்த அளவுக்கு மருத்துவ குணங்களும் நிறைந்திருக்கு, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். பேர்லேயே இருக்குது பாருங்கள், ஆகாச கருடன் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ பாம்பு கடி, வண்டு கடி, பூச்சிக்கடி, ஏதாவது ஒரு பாய்சன் நம்ம பாடியில் இருக்குன்னா நமக்கே தெரியாமல் வண்டு கடிகளோ பூச்சிக்கடியோ, நிறைய பேருக்கு பூரான் கடிலாம் இருக்கும். இந்த மழைக்காலங்களில் நமக்கே தெரியாமல் சில பூச்சிகள் நமக்கு கடிக்குது. இது வந்து காணா கடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான பாய்சன்ஸ் நம்ம பாடியில் இருந்ததுன்னா அதை வெளியேற்றுவதற்கு நமக்கு ஆகாச கருடன் மிக சிறந்த ஒரு மூலிகையாக பயன்படுது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த ஆகாச கருடன் கிழங்கை நம்ம என்ன பண்ணணும், இது பொடியாகவும் நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இந்த பொடியை வாங்கிட்டு வந்து வெத்தலைக்குள்ளே வச்சு ஒரு 2-3 மிளகு வைத்து நல்லா மென்று சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 2 வேளை வீதம் நம்ம எத்தனை நாட்களுக்கு இது சாப்பிட்லாம்னா குறைந்தது ஒரு 10 நாட்கள் வந்து இதை சாப்பிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாட்களுக்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய விஷக்கடிகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். அதாவது ஏதாவது டாக்ஸின்ஸ் நமக்கே தெரியாமல் ஏதோ நம்ம டாக்ஸின்ஸ் இருக்குது, இல்லை பிளட் பியூரிஃபையர் நம்ம ஏதாவது சாப்பிடணும், இல்லைங்க நான் ரொம்ப நாளாக ஹோட்டல் ஃபுட் சாப்பிட்டுட்ருக்கிறேன், இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட்டு, இல்லை டின்னில் பதப்படுத்தி வந்தக்கூடிய பேக்டு ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபுட்ஸ் வந்து நான் சாப்பிட்டுட்டேன்னா அப்போது நம்ம வருடத்திற்கு ஒரு 2 முறையாவது தொடர்ந்து ஒரு 5 நாட்களோ 10 நாட்களோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ஆகாச கருடன் பொடியை வெற்றிலைக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வைத்து ஒரு 2-3 மிளகு வைத்து வெற்றிலையை நல்லா ஃபோல்ட் பண்ணி இதை கடிச்சு கடிச்சு நம்ம சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 2 வேளை இப்படி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பல நோய்களை குணமாக்குவதற்கு இந்த ஆகாச கருடன் நமக்கு பயன்படுது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது பல நாட்களாக இருக்கக்கூடிய எக்ஸிமா, அதுலேயும் மொத்தமாக ட்ரை எக்ஸிமா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ட்ரை எக்ஸிமா கரப்பான் நோய் குணமாவதற்கு நமக்கு இந்த ஆகாச கருடன் பயன்படுது. இந்த ஆகாச கருடன் எப்படி நம்மனா பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இதை வந்து மேலே இருக்கக்கூடிய தோலை எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதை வெயிலில் உலர்த்தணும். உலர்ந்த பிறகு இது என்ன பண்ணணும்னா மோரில் ஊற வைக்கணும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை மோரில் ஊற வைத்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 மணி நேரம் மோரில் வந்து ஊற வைக்கணும். மோரில் ஊற வைத்து எடுத்து திரும்பவும் உலர்த்தி எடுத்துக்கணும். இதனோட நம்ம மிளகு சேர்க்கணும். மிளகு எந்த அளவுக்கு சேர்க்கணும்னா இது எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு சம அளவு மிளகு, சிற்றரத்தை, இதுக்கு அதனோட சேர்த்து திப்பிலி, இந்த 3 மூலிகையும் இந்த ஆகாச கருடன் கிழங்கோட சேர்த்து பவுடர் பண்ணி இதை நம்ம சூரணமாக தேனில் கலந்து சாப்பிடணும். எவ்வளவு நாட்பட்டு இருக்கக்கூடிய தோல் நோயாக இருந்தாலும் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆகாச கருடன் கிழங்கு பொடியை மட்டும் எடுத்து எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீண்ட நாட்களாக ஆறாத புண்ணு இருக்கும். நிறைய பேருக்கு விரல் இடுக்குகளில் கொஞ்சம் ஒபீஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடியவங்க கால் விரல்கள் எல்லாமே வீங்கின மாதிரி இருக்கும். விரல்களுக்கு இடையில ரொம்ப நேரம் தண்ணியில் நின்று ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ஒபீஸாக இருக்குது காற்றோட்டம் இல்லாமல் புண்கள் வருது, இல்லை டயபெட்டிஸ்னால சர்க்கரை நோயினால் கால்களில் புண்கள் வருதுனாலும் இந்த ஆகாச கருடன் கிழங்க இதனோட மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு கலந்து கால்களில் புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தடவிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு கால் பாதங்களில் இருக்கக்கூடிய புண்கள் நல்லாவே குணமாயிட்டே வரும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே அது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இதுக்கப்புறம் சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பொடியோட மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லெண்ணெயில் கலந்து நம்ம ஸ்கின்ல வந்து எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, அதாவது ட்ரை எக்ஸிமா அப்படின்னு சொன்னேன், ஸோ வறண்ட கரப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருந்தாலும் இதை வந்து அந்த ஸ்கின்னுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகள். மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, நிறைய பேருக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும். ஸோ கால்கள் வந்து வீக்கமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஆகாச கருடன் கிழங்கை வந்து வெந்நீரில் கலந்து நம்ம பத்து போட்டுட்டு வரலாம். மூட்டு வீக்கம் இருக்குனாலும் இதை இன்டர்னலாக இந்த ஆகாச கருடனை சூரணமாக பயன்படுத்தி நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் கந்தக சுடர் தைலம் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. இந்த ஆகாச கருடன் பொடியை கந்தக சுடர் தைலத்தோட கலந்து பூஞ்சை தொற்று இருக்கக்கூடிய இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம். தலையில் வந்து நமக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் பேசிக்காக டேண்ட்ரஃப் ஸ்டார்ட் ஆகும், அலோபேசியா ஏரேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய புழுவெட்டு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம உடலில் ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு அந்த படர்தாமரை அப்படின்னு சொல்கிறோம். இது சிலருக்கு என்னென்னா படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது கிராயின் ரீஜனில், உட்காரக்கூடிய இடங்களில், ஆம்பிட்ஸில், இந்த மாதிரி ஸ்கின் ஃபோல்ட்ஸ்லலாம் நிறைய பேருக்கு அந்த வியர்வை பட்டாலே அரிப்பு அதிகமாக இருக்குது இல்லையா? இந்த கண்டிஷனுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஆகாச கருடன் கிழங்கு பொடியை நம்ம மஞ்சளோடு சேர்த்து நல்லெண்ணெயில் கலந்து அந்த இடத்துல எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா பல நாட்களாக இருக்கக்கூடிய அந்த பூஞ்சை தொற்று நிச்சயமாக காணாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தாண்டி பார்த்தோம்னா இந்த ஆகாச கருடன் கிழங்கு வேறு எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். பற்களில் வீக்கம் இருக்குது, ஈறு வீக்கம் இருக்குது, டைஜஷன் அதாவது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். நமக்கே தெரியாமல் நம்ம உடலில் ஏதாவது ஒரு டாக்ஸின்ஸ் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். சப்போ சரும நோய்கள் பொதுவாக எதற்கு வருதுன்னா நம்ம உடலில் கழிவுகள் நிறைய சேர்ந்தால் தான் ஏற்படக்கூடியது. அந்த மாதிரி கழிவுகளை வெளியேற்றவும் இந்த ஆகாச கருடன் கிழங்கு பொடியை நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா இந்த ஆகாச கருடனை நம்ம கிடைக்கும் போது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ இதை கஷாயம் மாதிரி தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணீரை மட்டும் கூட குடிக்கலாம். இது எத்தனை நாட்களுக்கு எடுக்கலாம் அப்படின்னா 1லிருந்து 2 நாட்கள். 2 நாட்கள் வந்து ஒரு 2 வேளை குடித்தாலே போதும். ஸோ அந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய வலிகள் குறையும். முக்கியமாக மூட்டு பிரச்சனைகள் இருக்குது, மூட்டு வீக்கம் இருக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது, குதிகால் வலிகள் இருக்குது அப்படின்னாலும் இதை பயன்படுத்தலாம். இதனோட துணை மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய நிறைய மருந்துகள் நம்ம சாப்பிடும்பொழுதும் உடலில் ஏற்படக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள் வரைக்கும் குறையும். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களும் இது குணமாக்குது. ஸோ இந்த பதிவில் ஆகாச கருடன் கிழங்கோட பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.